வணக்கம் நண்பர்களே, சாதா ஜாக்கெட் தைக்க போகிறோம். கைத் பீஸ் தைச்சாச்சு. ஃபஸ்ட்டு பேண்ட் பீட் எடுத்துப்போம், பாடி பீஸ் வச்சுப்போம். இது வந்து சாதா ஜாக்கெட்டு, அதால் வந்து லைனிங் கிடையாது. சீக்கிரமாக 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். 10-12 நிமிஷத்தில் டக்குன்னு முடிச்சிடுவோம் நான் ஜாக்கெட்டு, சாதா ஜாக்கெட்லாம். மேலே பேண்ட்டு பிட்டை திருப்பி ஒரு மேலே எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுப்போம். கீழே அவ்வளோ கட் பண்ண அது சுட்டியும் கிடக்கும் அப்புறமேட்டுக்கு. அதால் வந்து கட் பண்ணிட்டு திருப்பி ஒரு இப்போ அந்த பேண்ட்டு பிட்டு மேலே வந்து ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுப்போம். கீழே வந்து சில பேர் அப்படியே அப்படியே மடிச்சு தைச்சிடலாங்க, அப்படியே மடிச்சு தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து எப்பவுமே இந்த மாதிரி ரெகுலராக தைக்கிறதுல அந்த மாதிரி தைச்சிட்ருக்கேன் நான். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக கற்றுக்கலாம். புதுசாக கற்றுறவங்களுக்காக மட்டும்தான் நான் வீடியோ போடுறேன். ஆல்ரெடி தைக்கிறவங்களுக்காக நான் வீடியோ போடல. புதுசாக கற்றுக்கிறவங்க அழகாக பொறுமையாக பார்த்து கற்றுக்குங்க. அந்த மேலே இருக்கிற எட்ஜ் பீஸெல்லாம் வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே வந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு மடித்து 1 இன்ச்சு பாட்டமாக தச்சுங்க. இடுப்பு எப்பவுமே 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருப்பேன் நான் கீழே. அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுங்க. ஷோல்ட்ரு தைச்சிப்போம். ஷோல்ட்ரு தைச்சிட்டு தான் வந்து ஃப்ரண்ட் தைக்க போயிடுவேன் நான். ஷோல்ட்ரு ஹாஃப் அன் இன்ச்சு பிடிச்சிக்கங்க. இப்போ சென்டராக கட் பண்ணிட்டு டாட் பிடிச்சிக்கங்க. கீழே வந்து ஒரு 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு வரையும் டாட் பிடிச்சிக்கலாம். ஃப்ரண்ட் டாட்டு 2.5 இன்ச்சு பிடிக்கிறோம் அந்த ஜாக்கெட்டுக்கு. 2.5 இன்ச்சு இருக்குது. அப்புறம் சைடு இந்த கொக்கிப்பட்டியிலேருந்து ஒரு கொக்கிப்பட்டி ஆகிப்பட்டிங்களா, அங்கேருந்து ஒரு நூல் தச்சு ஒரு ஸ்ட்ரைட்டாக எடுத்தும்போது அது ஒரு 3/4 இன்ச்சு முன்னாடி நிறுத்துவோம். இது வந்து ஒரு 3/4 இன்ச்சு முன்னாடி நிறுத்துவோம். கப் பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். கப்பு கரெக்டாக இருக்கும். அதே போல் இன்னொரு பக்கமாக தச்சுப்போம்.
கிராஸ் கட்டிங்க்கும் சாதா கட்டிங்கும் வந்து சில வித்தியாசம்தான் இருக்குது. அது ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் வரும், ஃப்ரண்ட்டு லென்த்தில் வந்து கிராஸ் வரும். இது வந்து சைடில் வந்து கிராஸ் போகும். அது வந்து இதுக்கும் அதுக்கும் லைட்டாக தான் வித்தியாசம். நார்மல் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும். அது ஃபுல் கிராஸ் வரும். ஆனால் இருந்தாலும் ஸ்ட்ரைட்டில் சைடில் தான், ஸ்ட்ரைட்டு சைடு அப்படி போகும். இது வந்து கிராஸில் வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்கும் ஃப்ரண்ட்டில். நார்மல் கட்டிங்கு அதுவும் நல்லாயிருக்கும். நார்மல் கட்டிங் தான் ஃபஸ்ட் நல்லாயிருக்கும். கிராஸ் கட்டிங்கோட நார்மல் கட்டிங் வந்து நல்லாயிருக்கும். மேலே வந்து டிஜிட்டல் ஒன்று பாயிண்ட் ஒன்று போட்டுப்போம். கச்சோலி பட்டை வந்து அட்டாச் பண்ணியாச்சு. அது 3 மேட்ச் போட்டுங்க. நான் அப்போ தான் ஷேப் வந்து கிளியராக திரும்பும். மேலே வந்து டபுள் தையல் போட்டுங்க. ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்கும். இது வேறு மாதிரி திருப்பலாம். இது நார்மலாக ஈஸியாக இருக்குன்றதான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன் நான். உங்களுக்கு எதனா டவுட்டுன்னா வந்து நம்ம கடைக்கு வரலாம். கொளத்தூர், சென்னை கொளத்தூரில் தான் இருக்குது நம்ம கடை. எம்ஜிஆர் நகர் ஏரிக்கரை மேலே தான் நம்ம கடை இருக்குது. அதில் வந்து நம்ம கடைக்கு வந்து நீங்கள் வந்து டவுட்டுன்னா கிளியர் பண்ணிக்கலாம். டவுட் எதனா நேராக வந்து கொளத்தூர் வாங்க. வந்தீங்கன்னா கொளத்தூரில் தான் கடை இருக்குது நம்மளுக்கு, ஏரிக்கரை மேலே. இது வந்து கொக்கிப்பட்டி தைச்சாச்சு. இப்போ ஐப்பட்டி ரெடி பண்ணிப்போம். இது வந்து அப்படியே 3ஆ மடிச்சு வச்சுங்க. 3/4 இன்ச்சு வச்சுக்கோங்க. 3/4 இன்ச்சு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஐப்பட்டி கொக்கிப்பட்டி சரி ஐப்பட்டியும் சரி ஒரு 3/4 இன்ச்சு இருக்கட்டும். ஃபினிஷிங் அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். எப்பயுமே வந்து ஐப்பட்டி வந்து எக்ஸ்ட்ரா இருக்காது, கொக்கிப்பட்டி தான் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதால் லைட்டாக ஒரு நூல் தட்டிக்குங்க. நீங்கள் எப்பவுமே தைச்சிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஐப்பட்டி வந்து கரெக்டாக இருக்கும். எப்பவுமே கொக்கி பட்டி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும்போது முன்னாடியே தட்டிங்க. இல்லை வந்து கொக்கி மாட்டக்குள்ளே வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்க மாதிரி இருக்கும். கொக்கி நீங்கள் கட்டக்குள்ளே, ஐ கொக்கி கட்டக்குள்ளே கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வரும். அதெல்லாம் வந்து அதை கொஞ்சம் சரியாக பார்த்துக்குங்க.
இப்போ கயிறு பீஸ் தைச்சிப்போம். கயிறு பீஸ் வந்து ஒரே லெவலாக தைச்சிட்டு போங்க. ஒரே லெவலாக தைச்சிட்டு போங்க. சாதா ஜாக்கெட் வந்து 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே தைச்சிடலாம். லைனிங் ஜாக்கெட் வந்து 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே தைச்சிடலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தைச்சா 20 நிமிஷத்தில் கூட லைனிங் ஜாக்கெட் தைக்கலாம். சாதா ஜாக்கெட்டு 10 நிமிஷத்துலேயே முடிச்சிடலாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தைச்சா. புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஒரு நாள் கூட ஒரு ஜாக்கெட் நானே பொறுமையாக தைச்சேன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு ஜாக்கெட்டே வச்சு தைப்பேன் நான். ஒரே ஒரு பேண்ட்டே 3/4 மணி நேரத்தில் தைச்சிருவேன் நான். சோம்பேறி தானே வந்துச்சுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக தைப்பேன். ஒரு பேண்ட்டே வச்சுன்னு பொறுமையாக டிவி பார்த்து டிவி பார்த்து தைக்கிறதுக்குள்ளே போயிதே போயிடும். அதில் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து பார்த்து பொறுமையாக வந்து பார்த்து கற்றுங்க. இந்த சைடு வந்து கரெக்டாக செக் பண்ண தைச்சிட்டு பிறகு சைடு அபட்டா பார்த்துக்குங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்தால் லைட்டாக கழிச்சுங்க. அப் அண்ட் டவுன் வரக்கூடாது. அப்புறம் ஸ்லீவில் வந்து ஸ்லீவ் தைச்சிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் வரும். அப்புறம் ஸ்லீவில் தைக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து முண்டை கரெக்டாக வச்சுக்கோங்க. முண்டை கரெக்டாக வச்சுக்கின்னு முண்டை எப்பவுமே வந்து ஃப்ரண்ட் பக்கம் போகணும். அந்த மாதிரி பார்த்துங்க. பார்த்துட்டு உள்ள வெளியே இருந்தால் உள்ள வெளியும் பார்த்துங்க. உள்ள வெளியே இருந்தால் அழகாக அதே உக்காந்துரும். உள்ள வெளியே பார்த்துங்க. நிறையா ஜாக்கெட்டு போகிறதுல உள்ள வெளியே என்ன ஜாக்கெட்டு உள்ள வெளியே நிறையா இருக்கும். பட்டு பாவாடை புடவை ஜாக்கெட்டு இந்த மாதிரி பூ போட்ட ஜாக்கெட்லாம் வந்து உள்ள வெளியே இருக்கும். அப்போ நார்மலாக வந்து 2x2 துணிலாம் வந்து உள்ள வெளியே இருக்காது. எப்படி வேணால் மாற்றி கூட வைக்கலாம். அதெல்லாம் பார்த்து தைங்க. முண்டா மட்டும் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோ இருக்குது காத்துட்ருக்கு. இன்னும் பாவாடைலாம் நான் வந்து இன்னும் வரல. பாவாடை வந்தால் பாவாடை தைப்பேன். ஸ்கர்ட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் ஸ்கர்ட்லாம் இன்னும் வரல. அதெல்லாம் வந்தால் வந்து தைப்போம். இது யூனிஃபார்ம் டைம் இல்லை. இது நான் யூனிஃபார்ம்லாம் முடிஞ்சிச்சு. அப்போலாம் நான் போடுற ஐடியா இல்லை, அதெல்லாம் போடலை. இப்போ தான் ஒரு மாதமாக போட்டிருக்கேன் நான் வீடியோவை. நான் சேனல் ஆரம்பித்த ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் வீடியோ போட்டு இப்போ தான் ஒரு 20 நாள் ஆகுது. நான் வீடியோ போட்டுன்னு 22 நாள் ஆகுது போல. இன்னும் வீடியோ உங்களுக்கு நிறையா போடுறேன் பாருங்கள். இதில் ஒன்று ஒன்றா வர்ற இதெல்லாம் போட்டிருக்கேன். பேண்ட் ஷர்ட் போட்டேன், சுடிதார் இது போட்டேன். நெக்ஸ்ட் வந்து கோட்லாம் போட்டேன் நான். கோட்டு, எலாஸ்டிக் பேண்ட்டு, சுடிதாருக்கு எலாஸ்டிக் பேண்ட்டு அதெல்லாம் போட்டிருக்கேன். கோட்டு, சபாரி எல்லாமே தைப்பேன். உங்களுக்கு ஒன்று ஒன்றா போடுறேன் நான், பாருங்கள். பார்த்து பொறுமையாக கற்றுங்க. பொறுமையாக உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ போடுறேன் நான். ஃபஸ்ட்லாம் வந்து மியூசிக் போட்டேன். இப்போலாம் வந்து உங்களுக்கு பேசி தான் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு டவுட்னா கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு அதே வீடியோவை துணி தைச்சி உங்களுக்கு அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், போய் பார்த்துக்கலாம். சைடு வந்து மூணு மூணு தையல் போட்டுங்க. அக்கல் எப்பவுமே 1 இன்ச்சு தையல் தான் இருக்கணும். அப்புறமே அடுத்த தையல் போடுறது அப்படி அப்படியே தச்சுன்னு போயிடலாம். ஒரு பாயிண்ட்டே வச்சு ஒரு நூல் துவைச்சி டென்ஷன் மாதிரி வச்சு தச்சுன்னு போயினே இருக்கலாம். ஃபஸ்ட்டு தைக்கிறது மட்டும் 1 இன்ச்சு இருக்கணும். அந்த தையல் பார்த்துங்க. அக்கலாண்ட வந்து 1 இன்ச்சு தான் இருக்கணும். உங்களுக்கு டவுட்னா கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை என் கடைக்கு வாங்க, வந்து பாருங்கள். இது வந்து ஜாக்கெட் வந்து பானேக்கு. இது சைடில் எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்தால் கழிச்சுங்க. கழிச்சிட்டு ஃபினிஷிங் நல்லா வச்சுங்க. முடிஞ்சிச்சு ஜாக்கெட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. பாய்.